mm <laughs>

அரை மணி நேரம் ஊட்டி போயிடுவாங்க அரை மணி நேரத்துல போயிடுவான் ஒரு மணி நேரத்துல பணம் சேருவா குஞ்சு எங்களுக்கு கோழி குஞ்சுக்கு கோழி குஞ்சு காலில கட்டியான பண்ண

கிஏ எங்க வரணும் எங்க வரணும் வந்தவாசி தான் வரணும் வந்தவாசி வந்தவாசியிலிருந்து செங்கலத்துக்கு சின்னபெட்ராவுக்கு போறோம் ஆமாடா இவர வேகத்துக்கு வேகத்துக்கு கால் வேற ஆமா ஒரு ஏறி போறேன் ஏப்பா நீ வந்தப்பயா வந்து கால் யா காலே இது வந்துனா அப்ப ஏப்பு கரோ உச்ச கரோ நீங்க வரணும் சொல்ற நீங்க சாய்பல கழுபுடி நாய் மேதும் உட்கார்

கோ கோபம் மரியாதை கேட்டுக்கோட்டா நீ இருந்து அடிக்க தலையிலிருந்து கால் வெறிக்காடி மக்கள் அடிக்காது அடிக்கூடாது நம்ம பங்காளி கோச்சு குழந்தும் பங்காளி எழுத்து பங்காளி அஞ்சலா குடும்ப

அசபகிரி ஆண்டு வந்து ரெண்டு கால் கோட கட்டினால் இந்த உலகத்தில்

Gracias. <coughs>

என் ஊரான பேர் சின்ன தம்பி பேரு என் பேர் சின்ன தம்பி நானா தம்பி நானும்

சு

நல்லா இருக்கு பல குலத்தில் என்னோட்டோட்டே பல குலத்தில் என்ன என்ன நான் மாட்டேன் เออ புடிங்க எப்படி நீ ஊடு மச்சான் அக்காடா டா மச்சான் யாரேமே மதிக்க மாட்டான் டா தம்பி காரை ஓட்டினா இன்னோ யாரு நம்ம யாரும் தம்பி கை கிட்ட வர டேய் இடு கிளட்டாக போற இடு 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 அடடே ஹரால் யமதகுலத்திய கர்மத்தونيயா தெரியுமா அந்த முருகன்னு சொல்லக்கூடிய மோசக்காரன் கொண்டுவான் அந்த முருகன் முருகன்

அது மட்டும் இல்லாமல் தேவ சேராதிபதி என்ன மட்டத்தையே கொடுத்தா அந்த தேவத்தனை பிடிச்சி அடி அடிச்சான் ஆஹ் மருவ ரூமான் பாயா தேவதை திரும்பிக்க மாட்டான் பாவிங்கோ எஜ்மா எவனே தெருடா நாராயணம் நீ உம்மா பிச்சுன்னு பிராய் யார நாராயணம்